Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். சக்தி பீடங்கள் பகுதியில் நம்ம தொடர்ந்து இந்தியா முழுக்க உள்ள, இந்தியா தவிர்த்து மற்ற நாடுகளிலும் உள்ள தேவியினுடைய அற்புதமான பல திருத்தலங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சக்தி பீடம் திரு ஈங்கோய் மரகதாம்பிகை கோவில். திரு ஈங்கோய் இது எங்க இருக்கு தெரியுமா? திருச்சி பக்கத்துல குளித்தலைன்னு ஒரு ஊர் இருக்கு, அங்கதான் இருக்கு. திரு ஈங்கோய் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த ஊருக்கு ஈங்கோய் மலைன்னு பேருனா, அகத்தியர் ஈ வடிவில் வழிபட்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம். நீங்க தமிழ்நாடு முழுக்க நிறைய கோவில்களை பார்த்தீங்கன்னா எறும்பு வழிபட்ட ஸ்தலம் இருக்கு, அதுவும் திருச்சியில தான் இருக்கு. திருவரம்பூர்னு இன்னைக்கு சொல்றோம், திரு எறும்பியூர், எறும்பு வழிபட்ட ஸ்தலம், எறும்புகள் வழிபட்ட ஸ்தலம். யானை வழிபட்ட ஸ்தலம் இருக்கு, திருவானைக்காவல். அதே மாதிரி ஈ வடிவில் அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம் தான் திரு ஈங்கோய் மலை. இங்க இருக்கக்கூடிய அம்பாளினுடைய திருநாமம் மரகதாம்பிகை. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல புதன் தோஷம் இருக்கோ, புதன் வக்ரமா இருக்கு, அல்லது புதன் ராகு கேது பிடியில இருக்கு, அல்லது உங்களுடைய லக்னாதிபதி புதனா இருந்து யோக கிரகம் புதனா இருந்து அது நீசமா இருக்குன்னா அவர்கள் இங்கே வந்து வழிபாடு செய்வது அவசியம். அந்த மலைக்கு பேரே மரகத மலை. அம்பாளினுடைய திருநாமம் மரகதாம்பிகை. அங்க இருக்கக்கூடிய சுவாமியினுடைய திருநாமம் மரகதாச்சலேஸ்வரர். ரொம்ப அழகான கோவில் அந்த கோவில். நீங்க அம்பாள் சந்நிதி முன்னாடி பார்த்தீங்கன்னா துவாரபாலகர்கள் இருப்பாங்க இல்லையா, அங்கேயே வல்லப கணபதி இருக்கிறார். தமிழ்நாட்டுல வல்லப கணபதிக்கு சில இடங்கள் ரொம்ப பிரத்யேகமாக உண்டு. அதுல ஒரு கோவில் இந்த கோவில் வல்லப கணபதி இருக்கிறார். நம்ம விஸ்வம் விஷுவல்ஸ்ல பாடல் பெற்ற ஸ்தலங்கள் பார்க்கிறோமே, அந்த தேவார திருப்பதிக கல் என்றே ஒரு கல் அம்பாள் சந்நிதிக்கு வெளியில இருக்கு. நீங்க இந்த கோவிலுக்கு போகும்போது இதெல்லாம் கவனிச்சு பார்க்கணும். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல புதன் தோஷம் இருக்கோ அவர்கள் திரு ஈங்கோய் மலை, சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய இந்த திரு ஈங்கோய் மலைக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மரகதாம்பிகையை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக புதன் கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. மீண்டும் சக்தி பீடங்கள் பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.